அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதுதான் பார்க்க போறோம். அப்படி பார்க்கிற போது இந்த குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை ஒரு நைட்டு ஒரு சுமார் ஒரு 10:35 உங்களுடைய ராசிக்கு இது வரைக்கும் 11ஆம் இடத்துல இருந்தவர் 12ஆம் இடம் மிதுன ராசிக்கு வர்றார். ஆக உங்களுடைய கடகராசிக்கு 12ஆம் இடத்துக்கு குரு பகவான் வர்றார். அங்க சுமார் ஒரு ஓராண்டுகள் சஞ்சாரம் பண்றார். இடையில அவர் அதிசாரமாக, அதாவது முன்னோக்கி கிட்டத்தட்ட ஒரு 49 நாட்கள். இந்த காலங்கள் எதுன்னா அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் ஒரு 49 நாட்கள் உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்ற. மறுபடியும் அவர் பின்னோக்கி உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போறார். ஆக குரு பகவான் ரெண்டு ராசியில இந்த தடவை சஞ்சாரம் பண்றார். இங்க அவர் மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூஷம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக நமக்கு பலன் செய்ய இருக்கார். மிருகசீர்ஷம்னா செவ்வாய், திருவாதிரைன்னா ராகு, புனர்பூஷம்னா குரு. இந்த மூன்று நட்சத்திரத்தின் வழியாக நமக்கு அவர் பலன் செய்ய போறார். அவர் தான் இருக்கும் இடத்துல இருந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்வையிடுகிறார். இந்த பார்வையின் பலன் என்ன, என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு செய்ய இருக்காருங்கிறத தான் இப்ப பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு முதல்ல குரு பகவான் வர்றார். எப்பயுமே 12ஆம் இடம் அப்படின்னாலே முதலீடுன்னு அர்த்தம், இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் யாருக்கெல்லாம் முதலீடு பண்றதுக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கோ தாராளமாக பண்ணுங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள், ரொம்ப நாளாக நான் வெளியூர் போனோம் அல்லது வெளிநாடு போகணும் அல்லது வெளி மாநிலம் போகணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த தொடர்புகள் அங்கே போய் சேர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. 12ஆம் இடம்னாலே நீங்க முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு. ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைச்சவங்களுக்கு இந்த மாற்றங்கள் உறுதியாக இருக்கு. அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவல்ல ரிசர்ச் பண்ணணும் அல்லது பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டங்களில் தாராளமாக பண்ணுங்க. கண்டிப்பாக அதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பெரிய லெவல்ல ரொம்ப நாளாக நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அல்லது கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், பெரிய லெவலில் நான் சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், ரொம்ப வருஷம் ஆச்சுன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அது கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த guru peyarchi யில உங்களுக்கு இருக்கு.
இது மட்டுமல்ல, இந்த குரு பகவானுடைய அதிசாரமான காலங்கள் கிட்டத்தட்ட 49 நாட்கள் நான் சொன்னேன். இந்த காலங்கள்ல உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலம் இருக்கு. இன்னொரு பக்கம் குரு உங்களுடைய 12ஆம் இடத்துல இருக்கார். அப்ப 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலங்கள்ல தேவையற்ற செலவினங்கள் உங்களுக்கு இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு வசதி இல்லைன்னா உங்களுடைய குழந்தைகள் இருந்தா குழந்தைகளுக்காக இந்த குரு பெயர்ச்சியில நிறைய செலவு பண்ணுங்க. இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள், விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகளை நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களுக்காக செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு நிறைய இருக்கு. அதனால உங்களுடைய குழந்தைக்காக நிறைய செலவு பண்ணுங்க. அது மட்டுமல்ல, குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல விழுது. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸு இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, பெரிய லெவல்ல நான் மேனுஃபேக்சரிங் பண்றேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுக்கான பிஸ்னஸ் பெரிய லெவல்ல இருக்கும். அது மட்டுமல்ல, நான் விவசாயம் பண்றேன் எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கும் விவசாயம் உங்களுக்கு ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். இந்த காலங்களில் உங்களுடைய எஜுகேஷன், அண்டர் எஜுகேஷன் பரவாயில்ல, பட் அதே சமயத்தில் உங்களுடைய ஹையர் ஸ்டடி நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய அண்டர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. அது மட்டுமல்ல, குரு உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் யாரெல்லாம் லைஃப்ல பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைச்சீங்களோ கண்டிப்பாக வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் ரொம்ப நாளாக சொந்தமாக இடம் வாங்கணும்னு நினைச்சேன், வீடு வாங்கணும்னு நினைச்சேன், அல்லது வீடு கட்டணும்னு நினைச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் குரு அருளால் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இது எல்லாத்துக்கும் மேல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிற. 6ஆம் இடம் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர், உங்களை பொறுத்த வரைக்கும் சக்சஸ். ஸோ உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானுடைய காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஜாப்ல இருக்கீங்களோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி ஃபியூச்சர் உங்களுக்கு இருக்கு. வேலையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் அத்தனையுமே இருக்கு. ரொம்ப நாளாக நான் வேலை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா பெட்டர் ஜாப் இருக்கு. நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வந்துட்டேங்கிறவங்களுக்கு நல்லதொரு வேலையை முயற்சி பண்ணுங்க, அமையும். நான் பார்த்துட்டு இருக்க வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. அது மட்டும் இல்லை, எனக்கு வயசாயிருச்சுங்கிறவங்களும், எனக்கு ஏஜ் அதிகமாயிருச்சு, எனக்கு மேல எனக்கு வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ நீங்களும் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்க வயதுக்கு தகுந்த வேலை, வேலைக்கு தகுந்த சம்பளம் கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சியில கடகராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். 6ஆம் இடம் உங்களுடைய ப்ரொஃபஷன். ஸோ இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் வேலையில இருக்கீங்களோ, எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு வேலையில அங்கீகாரம், ரெக்கக்னைஸ் கண்டிப்பா இருக்கு.
இதுக்கு முன்னாடி நீங்க உழைச்சி மற்றவங்க பேர் வாங்கினது போக இன்றைய காலகட்டங்கள்ல நீங்க உழைச்சி உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் கூடும். ஸோ உங்களுடைய ஜாப்ல யாரெல்லாம் நான் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், ப்ரொமோஷனுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எனக்கு இன்க்ரிமெண்ட் இது வரைக்கும் வரலைங்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வரும். இன்சென்டிவ் கிடைக்கலைங்கிறவங்களுக்கு இன்சென்டிவ் கிடைக்கும். காம்படிட்டிவ் அது மட்டும் இல்ல, காம்பன்சேஷன் இல்லைங்கிறவங்களுக்கு காம்பன்சேஷன் கிடைக்கும். இது அத்தனையுமே உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பா யாரெல்லாம் மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொஃபஷன்ல அது இருக்கு. அது மட்டும் இல்ல, குரு பகவானுடைய அந்த பார்வை யாரெல்லாம் பெரிய லெவல்ல வழக்குகள் இருக்கு, வழக்குகளை சந்திச்சுட்டு இருக்கீங்களோ நீங்க வழக்குகளிலிருந்து விடுபடுவதற்கு அல்லது வழக்குகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நான் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், பாஸ் பண்ணுவேனான்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்க பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா நீங்க செலக்ட் ஆவீங்க. இந்த காலங்களில் இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமே நீங்க எவ்வளவு தூரத்துக்கு லோனை வாங்குறீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா குரு அப்படின்னாலே அவர் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது கடன். ஸோ நீங்க எவ்வளவு தூரத்துக்கு கடனை போட்டுறீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு நல்லது. இல்லைன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் என்பது பெரிய லெவல்ல பாதிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா குருனாலே உங்களுடைய வளர்ச்சின்னு அர்த்தம். அவர் நோயையும் அதிகப்படுத்துவார். யாருக்கெல்லாம் பெரிய லெவல்ல டயபெட்டிக் இருக்கு, ஒபிசிட்டி, தைராய்டு இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க இன்னும் கவனமா நீங்க இருங்க. இது ரொம்ப முக்கியம். உடம்புல ஏதாவது சர்ஜரி பண்றதா இருந்தா குரு பெயர்ச்சி ஆரம்பத்திலே பண்ணுங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ எட்டாம் இடம் கவர்மெண்டால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். அது மட்டும் இல்ல, தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க, அவாய்ட் பண்ணுங்க. யாருக்கும் நீங்க சூரிட்டி போடுறது, செக்யூரிட்டி கொடுக்கறது, இதையெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலங்களில் நீங்க யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைக்கும். பெரிய லெவலில் நீங்க காம்பன்சேஷன் கொடுத்துதான் டிவோர்ஸ் நீங்க வாங்க வேண்டிய காலகட்டங்கள் போத் ஆர் சைடு இருக்கு. ஸோ குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் நீங்க எதிர்பார்த்த வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா விதமான துறைகளையும் நீங்கள் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் நீங்க ஜெயிப்பீங்க. நேரடியான எதிரிகள், மறைமுகமான எதிரிகள், எல்லாராலையும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய கடகராசிக்கு எட்டாம் இடத்தையும் பார்வையிடுவார். 8 நாளே தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தங்கள், போராட்டங்கள் இருக்கு. உடம்புல ஏதாவது ஒண்ணுக்காக நீங்க சதா கவலைப்பட வேண்டிய காலகட்டங்களோ இந்த காலங்கள்ல இருக்கு. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தையும் பார்க்கிறார். நீங்க வேலையில இருந்தாலும் சரி, சொந்த பிசினஸ் பண்ணாலும் சரி, கவனமா இருங்க. நான்காம் இடத்தை குரு பார்க்கக்கூடிய காலங்கள்ல எல்லாம் இருந்தாலும் வாழ்க்கையில் நீங்க இல்லாத மாதிரி வாழ வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. ஏன்னா 4ஆம் இடம் திருப்தியற்ற மன வாழ்க்கை, திருப்தியற்ற வேலை, திருப்தியற்ற பிஸ்னஸ், எல்லாத்துலேயுமே நீங்க ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. அதெல்லாம் அது மாதிரியான மனநிலைகளை நீங்க கண்டிப்பா மாற்றணும். கிரகங்களும் உங்களுக்கு அப்படிதான் ஏதாவது ஒரு கவலை, ஒரு பீதி, ஒரு மனக்குழப்பம், ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலையை குரு பகவான் உங்களுக்கு உருவாக்குவார். ஏன்னா குரு உங்களுடைய 8ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் பார்வையிடுறதுனால நீங்கள் எப்பயுமே கவனமா இருக்கணும். எல்லாருடைய விஷயத்திலையும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். ஒரு சமுதாயத்தில் உங்களுக்கான அந்தஸ்து குறைவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த காலங்கள்ல இருக்கு. ஸோ நீங்க பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பிஸ்னஸ் உங்களுக்கு நார்மலாக தான் இருக்கும். ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். ஒரு பக்கம் நான் சொன்னேன் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகள் நல்லா இருக்கணும், இன்னொரு பக்கம் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் சுமாராக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்றவங்க உங்களுடைய பணம் லாக்காகி இருக்கும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். அதெல்லாம் பொறுமையாக இருங்க. அது மட்டும் இல்ல, இந்த காலங்களில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்துல மிக கவனம் செலுத்துங்க. உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லையும் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. பட் அதே சமயத்துல யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ கண்டிப்பா கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சி காலங்கள்ல பெரிய லெவல்ல ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றது, ட்ரேடிங் பண்றது, மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இன்ட்ரா ட்ரேடிங் பண்றது, இதையெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஏன்னா குரு 8ஆம் இடத்தை பார்வையிடுறதுனால மொத்தமாக நம்முடைய பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க கலைத்துறையில இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் சுமார். அரசியல் வாழ்க்கையில எதிரிகளை நீங்கள் பெரிய லெவல்ல ஃபேஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. இதெல்லாம் இந்த காலங்களில் நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா டீல் பண்ண வேண்டிய விஷயம். ஸோ இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமே நீங்க இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பா உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகூலத்தை கூட்டுங்க. அது மட்டும் இல்ல, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. குரு பகவானுடைய ஸ்தலங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அவருடைய வழிபாடை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. சிவ தரிசனம், சிவனுக்கு அபிஷேகம் இதெல்லாம் பண்ணுங்க. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.